நடிகை சங்கீதாவை டான்ஸ் மாஸ்டர் கலா பேட்டி எடுக்கிறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த 4 மொழியில் நடிக்கிறதுல உனக்கு எது ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எது பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. வந்து அவங்க கொஞ்சம் கூட தயங்காமல் சங்கீதா சொல்கிற பதில் என்னென்னா, தெலுங்கு தான். தெலுங்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டில் நடிக்கிற, தமிழ்நாட்டில் இங்கே வளசரவாக்கத்தில் வீடு இருக்குது அந்த நடிகை, அவங்க சொல்கிறதுனா தெலுங்கு தான் பிடிக்கும். Right, okay. இதை நான் சொல்கிறத கூட நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்கன்னு அப்படின்னாங்க. ஓகே, நானும் கூட விமர்சனம் தான் பண்ணுறோம். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, தெலுங்கில் வந்து மரியாதை, ரெஸ்பெக்ட் ரொம்ப அருமையாக கொடுப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் ரெஸ்பெக்ட் மரியாதையே கிடையவே கிடையாதா? இவ்வளோ காலம் நடிச்சிட்டு வரீங்க நீங்கள், இவ்வளோ காலம் உங்களை மரியாதை குறைவாக தான் நடத்தினார்களா? பிதாமகன் ஒரு படம், அந்த படத்திற்கு பிறகு தான் சங்கீதா யாருன்னு தெரிஞ்சது. முதல்ல ஃப்ளாஷ்பேக் சங்கீதா ரசிகான்னு போய் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம். இப்போ இருக்கார் இல்லைங்களா விபி VenkatPrabhu, இன்றைக்கி ஒரு பேன் இண்டியா டைரக்டராக இருக்கார். அந்த வெங்கட் பிரபு ஜோடியாக மாஞ்சோலைன்னு ஒரு படத்தில் ரசிகா நடிச்சிருந்தாங்க. வளசரவாக்கத்தில் தான் வீடு. அந்த படம் வந்துதா வரலையான்னு கூட தெரியல. அவர் தான் ஹீரோ. அந்த ரசிகா தான் பல தோல்வி படங்களை கொடுத்து அப்புறம் வந்து சங்கீதான் மாறினாங்க. அந்த சங்கீதான் மாறினதுக்கு மாறிய பிறகு அவங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த தமிழ் படம் பிதாமகன். அதற்கு காரணம் இயக்குனர் பாலா. இப்போல்லாம் வளர்ந்தாச்சு. வளர்ந்த பிறகு எனக்கு தெலுங்கு படம் தான், தெலுங்கு படத்தில் தான் மரியாதையாக நடத்துகிறாங்க, தமிழ் படத்தில் என்னை தரையில் உட்கார வச்சு சோறு போடுறாங்க ரேஞ்சில் வந்து அவங்க பேசியிருக்காங்க. இது ஓகே. முதல்ல வந்து இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம்னு இருக்கு இல்லைங்களா, அது தயவுசெய்து வந்து தமிழ் நடிகர் சங்கம் மாற்றுங்க. வந்து அதனுடைய தலைவரே வந்து தமிழ் நடிகர் கிடையாது. ஓ ஓகே, அதுக்குள்ளே போக வேணாம். நம்ம சங்கீதா இப்படி பேசுனதுக்கான காரணம், இங்கே யார் அப்படி மரியாதை குறைவாக நடத்துனாங்க, ஏன் இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்து இந்த மரியாதை குறைவு அவங்களுக்கு தெரிய வந்தது? எதிர்க்க கேட்குற கலா மாஸ்டரே பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்கு அப்படின்னு கூட ஆரம்பிக்கல, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இப்படின்னு தான் ஆரம்பித்து தமிழை கொண்டு வராங்க. அவங்க வந்து பிறப்பால் ஒரு மலையாளி. நம்ம இது தயவு செய்து நம்ம வந்து இனம் பிரித்து பேசவே இல்லை. ஆனால் இந்த பதில் தமிழ்நாட்டுக்குள் இருந்து தமிழ் சினிமாவுக்குள் இருந்து சொல்கிறப்போ இதை பேசி தான் ஆகணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயத்துக்கு நான் வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்துக்கு போகிறேன் நான். 1953 பொம்மடு கொடுக்கு அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்தில் சிவாஜி கணேசன் நடிக்கிறார். தெலுங்கு படத்தில், நேரடி தெலுங்கு படத்தில் சிவாஜி கணேசன் நடிக்கிறார், தெலுங்கு பேசுகிறாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனவுடனே ஆந்திராவில் உள்ள பத்திரிகைகள் எல்லாம் அவருடைய தெலுங்கு உச்சரிப்பை கிண்டல் பண்ணி விமர்சனம் எழுதுறாங்க. கட்சி கட்சி பேசுகிறாருன்னு வராது இல்லைங்களா. ஆந்திராவிலேருந்து வெங்கல் ராவ் எப்படி பேசுவார் வந்து இங்கே கொண்டு வந்தா அது மாதிரி. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. ஓகே, நான் இதுக்கப்புறம் தெலுங்கு, நமக்கு தெலுங்கு வராது ரைட்டு, ஆனால் ஒரே ஒரு தெலுங்கு பெண்மணி என் சகோதரி ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கூட நடிக்கும் பொழுது, தமிழில் நடிக்கும்போது நான் ரொம்ப ஜாக்கிரதையாக பயப்படுவேன். ஏன்னா நான் தமிழ் உச்சரிப்பை கரெக்டாக பண்ணுவேன், அந்த மாடுலேஷன் கரெக்டாக கொண்டு வருவேன், என்னையே அசால்ட்டாக தூக்கி சாப்பிட்ருவாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, சாவித்ரி. பிறப்பால் ஒரு தெலுங்கு பெண், கொஞ்ச காலம் தெலுங்குலேயும் ஆந்திராவிலே இருக்காங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு சினிமா தமிழ் சினிமான்னு பண்ணுறாங்க. நீங்கள் வந்து மகாநடி படத்தை பார்த்துருப்பீங்க, சாவித்திரியுடைய வாழ்க்கை வரலாறை. சிவாஜி என்ன சொல்கிறாரு, நான் யார் கூட பயப்பட மாட்டேன், ஒரு தெலுங்கில் பிறப்பான தெலுங்கு நடிகையான சாவித்திரி கூட நடிக்கும் பொழுது தான் என்னை அசால்ட்டு பண்ணிடுவாங்கன்ற அந்த அளவுக்கு தமிழ் பற்றுள்ள ஒரு அற்புதமான நடிகைங்க சாவித்திரி.
சாவித்திரியுடைய மகள் விஜயசாமுண்டீஸ்வரி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பாங்க வந்து, அம்மாவுக்கு வந்து தமிழ் உச்சரிப்பை தப்பாக பேசினா கோவம் வந்துடும், நாங்களாம் வந்து இந்த ழகரம் வந்து தப்பு தப்பாக பேசியிருந்தப்போ அவங்களுக்கு சொல்லி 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 எங்களெல்லாம் மாற்றினவங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கு இந்த பற்று அப்படின்ற வார்த்தை சரியாக வராது. அந்த வார்த்தை வராதப்போ நான் தடுமாற ஆரம்பித்தேன். திட்டுவாங்க, அவங்களுக்கு நேரம் இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஒரு ஆசிரியை உள்ளே வந்துட்டாங்க, ஒரு டீச்சர், தமிழ் டீச்சர் உள்ளே வந்துட்டாங்க. வந்தவுடனே அம்மா தான் வந்து இந்த பொண்ணுக்கு டெய்லியும் கிளாஸ் எடுங்க, தமிழ் நல்லா உச்சரிக்கணும், நல்லா சரளமாக பேசணும் அப்படின்னு சொன்னே எங்களுக்கு ரொம்ப இதுவாகி போச்சு. அது மாதிரி ஒரு அந்த டீச்சர் வந்து எங்களுக்கு வந்து பாடம் எடுத்தாங்க. அதன் பிறகு எங்கள் உச்சரிப்பெல்லாம் மாறுச்சு வந்து. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே அந்த அளவுக்கு தமிழ் பேசுகிறாங்களே இல்லை, தமிழ் அப்படின்வாங்க வந்து, வாழைப்பழம் அப்படின்னு அந்த அளவுக்குலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பிறப்பால் தெலுங்கு நடிகை தன் குழந்தைகளுக்கு தமிழ் சரியாக வரணும்னு ஒரு டீச்சரையே நியமித்து தமிழ் சொல்லி கொடுத்து அந்த தமிழ் சரளமாக பேசுகிறோம் இன்றைக்கி வரைக்கும்னு சொல்லி அவருடைய மகள் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய கணவர் ஜெமினி கணேசனிடம் ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறாங்க 1963 சாவித்ரி. என்னன்னா, மகாகவி பாரதியார் மீது அதீத பற்று கொண்டவர் சாவித்ரி. பாரதியார் கவிதைகளை தொடர்ந்து வாசிக்கிறவர். பாரதியார் கவிதைகள் மீது ஒரு ஈடு இணையற்ற ஒரு அன்பும் பற்றும் உள்ளவர். அப்படியாப்பட்ட ஒரு மகாகவிக்கு எட்டயபுரத்தில் ஒரு பெரும் விழா நடத்தணும்னு நடத்திதான் போச்சு அப்படின்றார் அவர். ஓகே, 1963 எட்டயபுரத்தில் சாவித்ரி ஜெமினி கணேசன் ஏற்பாட்டில் மகாகவி பாரதியாருக்கு ஒரு பெரும் விழா நடத்துகிறாங்க. அந்த விழாவில் காமராஜர் உட்பட சில தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த விழா மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் ஒரு பெரிய தண்ணீர் தொட்டியை வந்து கட்டி கொடுக்குறாங்க சாவித்ரி. தன்னுடைய சொந்த செலவில் தண்ணீரும் வர வச்சு தராங்க. அந்த தண்ணீர் தட்டுப்பாடு அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஜெமினி கணேசன் என்ன சொல்கிறாரு, மேடையில் சாவித்திரியம் என்ன உன் விருப்பம் நிறைவேறிச்சா ஓகேவான்றாரு. இன்னும் என் விருப்பம் நிறைவேறலன்றாங்க. என்னம்மா அப்படின்றாரு வந்து, இந்த விழாவை வருஷம் வருஷம் கொண்டாடணும், அதற்காக என்னுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை நான் வந்து சேமிப்பில் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்போது கிளாப்ஸ் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, பெருந்தலைவர் காமராஜர் வந்து மிரட்சியாக பார்க்குறாரு. காரணம் இதுதாங்க வந்து, ஒரு தாய்மொழி தெலுங்கை கொண்ட, ஏன்னா சுந்தர தெலுங்குன்னு அவர் தான் பாடினவர், பாரதியார் தான். கேட்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கிறது தெலுங்கு மொழி தான், பாடினவர் அவர் தான். அவருடைய கவிதைகளில் அவருடைய பாடல்கள் ஈர்ப்பான ஒரு நடிகை, அவங்களுக்கு என்ன அவசியமானா வந்து ப்ராம்ப்டிங் பண்ணிட்டு போகலாம், டப்பிங்கில் பார்த்துக்கலாம். இப்போல்லாம் அதுதான் நடக்குது வந்து. எந்த நடிகைக்கு தமிழ் தெரியுது? தமிழ் தெரிஞ்ச நடிகையே தமிழில் ஒழுங்காக பேச மாட்டேன்றாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் சாவித்ரி இந்த பாரதியாருக்காக ஒரு விழா நடத்துந்து கடைசியில் அவருடைய வாழ்க்கை ஒரு சோகமாக முடிஞ்சு போயிடுச்சு உண்மையிலேயே. ஆனால் முடிஞ்சு போன பிறகும் இன்றைக்கும் ஒரு மாபெரும் ஒரு திரைப்படம் இன்றைக்கு வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா அதுதாங்க வந்து மகா நடிகை. இது சங்கீதாவுக்கு ஏன் தெரியலன்னு தெரியல வந்து, எந்த நோக்கத்துக்காக சொன்னாங்கன்னு புரியல வந்து. தமிழ் சினிமாவில் உட்காந்துக்கிட்டு தமிழ் சினிமாவில் நடிச்சுட்டு தமிழ் சினிமாவில் சாப்பிட்டுட்டு உங்கள் பூர்வீகமாக வந்து ஆந்திராவாக இருக்கலாம், பேர் சொல்ல இந்த நேரத்தில் அவங்க சொல்ல விரும்பலை. சங்கீதாவுடைய பாட்டியும் ஒரு பிரபல நடிகர், அவருடைய அம்மாவுடைய தாத்தாவும் உறவினர்கள், பிரபல நடிகர். இப்போ ஒரு ரீஎன்ட்ரிலாம் கொடுத்துருந்தார் அவர். அது அந்த ஏன்னா அவர் பேர் சொல்லாத காரணம் என்னன்னா வேணாம், அவர் கடந்து போகிறது தான். அம்மாவும் ஒருவேளை அந்த இனப்பற்றில் அந்த மாதிரியான மொழிப்பற்றில் அவங்க சொல்லிட்டாங்களான்னு தாண்டி எனக்கு பெரும் மதிப்பு கொடுக்குறாங்க அங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க தயவுசெய்து யாராவது இந்த தமிழ் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், தமிழ் மீது பற்று கொண்ட சினிமா கலைஞர்கள் இவங்கெல்லாம் என்னங்க நாங்கள் மதிப்பு கொடுக்கலன்னு அவங்ககிட்ட கேட்க வேண்டியது தானே. இதோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஹிந்தி பேச மாட்டோம் போடா. நீங்கள் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கல்ல, நம்ம சூர்யா விடுவோம், சூர்யா அது மாதிரி பனியனை போட்டு நின்னவர் தான். இன்றைக்கி சூர்யா, ஜோதிகா ஃபேமிலி எல்லாம் மும்பையில் இருக்காங்க. வரிசையாக ஹிந்தி பேச மாட்டோம் போடா, ஹிந்தி பேச மாட்டோம் போடா. அதான் முன்வாசல் வழியாக இந்திக்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டு பின்வாசல் வழியாக இந்திக்கு மலர் கொத்து கொடுத்து வரவேற்கக்கூடிய கூட்டங்கள் அவங்களாம். அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லணும் அப்படின்னா இப்போ சொல்கிறேன். YuvanShankarRaja அவர் அந்த பனியனை போட்டிருந்தார், ஹிந்தி பேச மாட்டோம் போடா அப்படின்னு. ஆனால் டாப் டக்கர் அப்படின்ற ஒரு ஆல்பத்திற்கு இவரே மியூசிக் பண்ணி, இவரே பாடி, இவரே வீடியோவில் டான்ஸ் ஆடி கொடுத்த ஒரு ஹிந்தி ஆல்பம் அங்கே இட்டு. அப்போ என்ன அர்த்தம் வந்து வந்து அப்போ எதுக்கு வந்து நீங்கள் இந்த பனியெல்லாம் போட்டு சொல்லிகிட்டு இருக்கீங்க ஹிந்தி பேச மாட்டோம் போடா அப்படி. அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்க தான் வந்து அப்புறமா இந்த காக்கா முட்டை இதெல்லாம் வந்து அப்போ தான் பரபரப்பாக இருந்த நேரம் அவங்களும் தான் பங்குக்கு வந்து ஹிந்தி பேச மாட்டோம் போடா அப்படின்னு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வந்து நின்று ஒரு டிஷர்ட்டை போட்டுருந்தோடனே திடீர்னு பார்த்தோன்னே ரொம்ப காதும் காதும் வச்ச மாதிரி டேடி அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்தில் போய் நடித்தாங்க. நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் சொன்னாங்க. எங்க டைரெக்டாக எனக்கு ஹிந்தி பிடிக்குன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இப்போ கூட ரகுதாத்தான்னு ஒரு படம் வந்தது, ஹிந்தி கற்றுக்குவானான்னு சொல்ல ஹிந்தி திணிப்பு கூடாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து அது எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்னு தெரியல, அது படம் அந்த அளவுக்கு போகலை. இன்னும் கூட அந்த கண்டென்ட் நல்லா அது ஒரு இது ஒரு காமெடி ட்ராமா மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது ஒரு வலுவான ஒரு கண்டென்ட்டாக சொல்லியிருந்தான்னு வச்சுங்க, பெருமளவு ரீச் ஆயிரும். இல்லை கீர்த்தி சுரேஷ்லாம் உண்மையிலே பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க. அவங்க இன்டர்வியூலாம் கூட கொடுத்துருந்தாங்க, ஹிந்தி திணிக்காதீங்க, ஹிந்தி கற்றுக்குங்க ரைட்டு, அதுக்காக ஹிந்தி திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே கதை தான் இப்போ இவங்க பேசுகிறது என்னென்னா, சங்கீதா பேசியிருப்பது நியாயமான ஒரு விஷயமா? தமிழ் சினிமாவில் இருந்து கொண்டு தமிழ் சினிமாவில் சம்பாதித்து வீடு கட்டி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு எனக்கு இது பிடிக்காதுங்க, தெலுங்கு தாங்க பிடிக்கும், இங்கே வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கவே இல்லை அப்படின்னு எந்த விதத்தில் நியாயங்க? அதை விட முக்கியமான ஒரு விஷயம், இது ஹிந்தி பேச மாட்டேன், இது பண்ண மாட்டேன், மொழி பிரச்சனைகள் வருதுங்களா. அஜித் தொடர்ச்சியாக தன்னுடைய 3 படத்திற்கு தயாரிப்பாளரை யாரை போட்டார்? போனி கபூர். எக்கச்சக்கமான விமர்சனம் வந்தது. ஏன் எங்கள் தயாரிப்பாளரே இல்லையேங்க? உங்களை வளர்த்து விட்ட தயாரிப்பாளர் எவ்வளோ பேர் இருக்காங்க. எங்கள் அமராவதி எடுத்த சோழா கிரியேஷன், சோழா பொன்னுரங்கம், ஏன் அவர் அந்த ஒரு படத்தோடய மறந்துட்டீங்க? எப்படியோ சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் தொடர்ச்சியாக போனி கபூருக்கு தான் ஒரு 3 படங்களை கொடுத்தாரு. அதுக்கான விமர்சனங்கள்லாம் ஒன்று, அதுக்காக பதிலே சொல்ல, அவர் எங்கேருந்து அவர்கிட்ட இருந்து பதில் வரப்போகுது? இப்படிலாம் இருக்கிற நேரத்தில் தயவுசெய்து இந்த தமிழ் சினிமாவில் தமிழ் பற்றாளர்கள் நீங்கள்லாம் கவனமாக இருந்துக்குங்க, அவ்வளோதான் வந்து. ஏன்னா இங்கே இருந்துட்டு இங்கே எல்லாத்தையும் புகழையும் பணத்தையும் அனுபவிச்சுட்டு ஒரு கட்டத்தில் வந்து இது எனக்கான ஏரியாவே கிடையாது, எங்கள் ஏரியா வேறு ஏரியா அப்படின்னு சொல்லும் பொழுது தான் மனசு வலிக்கிறது. தயவுசெய்து தமிழ் சினிமாவில் இருக்கிற தமிழ் ஆர்வலர்களே புரிஞ்சுக்குங்க. நன்றி.